அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு, காலச்சக்கரத்தில் மேசம் மேசம் என்று சொன்னால் ஆட்டின் தலை தான். ஆட்டின் தலை. இந்த ஆட்டின் தலைக்குண்டான இடம் நமக்கு என்ன கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்தை நீங்கள் நேரடியாக அனுபவிக்க முடியாது. நேரடியாக அனுபவிக்க முடியாது அப்படின்னா வந்து அது வந்து ஒரு உயிர்காரகம் உள்ள இடம். மேசம் என்பது ஒரு உயிர்காரகம். அப்போ அந்த உயிர்காரகம் வந்து உயிர்காரகமாக வந்து விட்டால், இப்போ ஒருத்தன் துலாலக்கணத்தில் போய் பிறந்துட்டா ஏழு குடையவன் வந்து என்ன சொன்னால் மனைவி. தனுசு லக்கணமாக பிறந்துட்டான்னா அஞ்சு குடையவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசம். கும்பலக்கணமாக பிறந்திருந்தான்னா மூணு குடைய இளைய சகோதரஸ்தானம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சிம்மலக்கணமாக பிறந்தால் 9 குடைய தகப்பனார். மிதுனலக்கணமாக பிறந்தாச்சுன்னா 11 குடைய மூத்த சகோதரம். மூத்த சகோதரன். அப்போ மேசம் என்று சொல்லக்கூடிய கட்டம் வந்து ஒரு உபயோகப்படாது, டைரக்டாக உபயோகப்படாது, அது இன்டைரக்டாக தான் நமக்கு உபயோகப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உபயோகப்படாது அப்படின்னு சொல்லுவதை அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உயிர்காரகமாக வந்துவிட்டால் அந்த உறவிடம் வந்து நம்ம வந்து பணிஞ்சு போகணும். அப்போ உயிர்காரகமாக எது வரும்? உயிர்காரகமாக எது லக்கணமே வந்து லக்கணம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மேசமாக ஒருத்தர் வந்துவிட்டால் அவருக்கே தெரியணும், நம்ம வந்து என்ன சொன்னோன்னா இன்னொருத்தருக்கு தான் பயன்படுவோம். நமக்கு வந்து நாம் எந்த ஒரு ஆதிபத்தியமுடைய அமைப்பாக இருந்தாலும், ஏன்னா அது உயிர்காரகமாக வந்துட்டு, அப்போ அந்த உயிர்காரகமாக வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த லக்கணம் வந்து உனக்கு பயன்படாது அப்படிங்க, நீயே உனக்கு பயன்பட மாட்ட. அப்போ என்ன செய்யணும்? நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா வெளியே வேலைக்கு போய் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து அந்த இடத்தின் மூலமாக வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இன்புட்டை கொடுக்கும்போது, அந்த இடத்துல நம்ம உழைக்கும்போது அதற்குண்டான பலன் வந்து வேற ஒருத்தருக்கு போய் நீங்கள் உழைக்கிறது என்ன சொன்னாலும் வேற ஒருத்தருக்கு வந்து பலனாக போகிறது. அதன் மூலமாக நீங்கள் சம்பளத்தை வாங்கி பொழைக்கலாம்.
அதனால தான் மேச லக்கணத்துக்காரன் வந்து எப்போ பார்த்தாலும் என்ன சொல்கிறான்னா, அவன் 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 அவனுக்கே வந்து அவன் பயன்படாத அது ஒரு லக்கணம். ஏன்னா அது ஆட்டின் தலை தான். அது என்ன சொன்னான்னா ஆடு அப்படின்னு சொல்லலை, ஆட்டின் தலை அப்படின்னு தான். அப்போ அது வந்து உயிர்காரகமாகி போயிடும். இதே வந்து என்ன சொல்கிறான்னா பொருள்காரகமாக வந்துட்டு இப்போ ஒரு கடகலக்கணத்துக்காரனுக்கு பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்துடுவான். அப்போ கடகலக்கணத்திற்கு பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்து உயிர்காரகம் வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யும் அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் அதை இன்டைரக்டாக யூஸ் பண்ணலாம். சரி, களத்திரஸ்தானாதிபதியாக வந்துருச்சு, அதாவது எப்படி இன்டைரக்டாக யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா முக்கியமாக களத்திரஸ்தானம் புத்திரஸ்தானம் தான் பிரச்சனை. இளைய சகோதரஸ்தானம் கூட விட்டுருங்க, அது எத்தனை காலத்துக்கு வந்து இப்போ ஒரு சகோதரன் வந்து கூட பயணிச்சிட போகிறான். அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா வந்து அதுக்கடுத்து என்ன சொன்னால் அவன் பொண்டாட்டி பிள்ளைன்னு பார்த்துட்டு தான் இருப்பான். மெயினான சப்ஜெக்ட் வந்து என்ன சொன்னால் களத்திரம் ப்ளஸ் புத்திரம். களத்திரமும் புத்திரம் தான் இங்கே பிரச்சனைக்குரியதாக வரும். யாருக்கு பிரச்சனைக்குரிய? தனுசு லக்கணத்திற்கு வந்து முதல் குழந்தை வந்து பிரச்சனைக்குரியதாக வந்துடும். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவன் எந்த காலத்துலையும் என்ன சொன்னான்னா பொண்டாட்டியோட மனைவியை அனுசரித்து போகத்தான் அவன் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இல்லைன்னா முடியாது. அப்போ நம்ம வந்து நமக்கு வந்து நேரடியாக பயன்படாது, நேரடியாக வந்து பயன்படாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா இந்த மேச பாவத்தை வந்து எப்பயுமே டேக்கிள் பண்ணுவது கஷ்டம், உறுதியாக கஷ்டம். அந்த பாவம் உங்களுக்கு என்னவாக வருகிறதோ, இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னான்னா 12 குடையவனாக வந்துடுவான். அயன சயன போகம். இந்த அயன சயன போகத்தில் வந்து இவர்களால் வந்து பெருத்த வந்து அள்ளி திங்கெல்லாம் முடியாது. எத்தனைக்கு ரிஷப லக்கணம் சூப்பர் லக்கணம், அதிர்ஷ்ட லக்கணமே அதான். அந்த அதிர்ஷ்ட லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா அயன சயன போகம் வந்து கண்டிப்பாக நீங்கள் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்களை கேட்டு பாருங்கள் எப்படி அப்படின்னு கேட்டு பார்த்தோம்னா இருக்குது அப்படின்றவாங்க. அதற்கு என்ன செய்யணும்? ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் 12ஆம் பாவம் உருப்படியாக வரணும். 12ஆம் பாவம் என்பது ஒரு மனிதனுக்கு வந்து இதத்தை கொடுக்கக்கூடிய வந்து என்ன இதத்தை கொடுக்கக்கூடிய இல்லற சுகம். இல்லற சுகத்திற்கு அடுத்த அப்பாற்பட்ட வந்து என்ன சொல்கிறான்னா தூக்கம். அப்போ இதுக்கு தீர்வெல்லாம் சொல்லணும் இல்லையா? அப்போ தீர்வெல்லாம் சொல்லணும்னா கண்டிப்பாக யார் ஒருவர் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பள்ளியறை பூஜை பார்த்துடணும்.
பள்ளியறை பூஜை பார்த்துடணும். அப்போ பள்ளியறை பூஜை பார்த்து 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 அந்த பள்ளியறை பூஜைக்கு வந்து என்ன செய்யணும்னா என்ன வாங்கி கொடுக்கணும்? மல்லிகைப்பூ வந்து என்ன ஒரு முழத்துக்கு வாங்கி கொடுத்துடணும். கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு பாதிப்பு வராது. பாதிப்பு வராதுன்னா பெருசாக பிரச்சனை இருக்காது. அதாவது வந்து பிரியாணி சாப்பிட முடியலைனாலும் என்ன சொல்லலாம்னா வந்து வெள்ளைச்சோறு சாப்பிட்டு ரசமும் துவையலும் சாப்பிட்டாலும் கூட நல்லாயிருக்கும். ஒரு ஊறுகாய் அதில் கிடைச்சதுனாலும் வாழ்க்கை நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி போயிடும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா துலா லக்கணத்தில் போய் பிறந்தவங்க கண்டிப்பாக பள்ளியறை பூஜை பார்க்கணும். கணவனோ மனைவியோ பள்ளியறை பூஜை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அது செவ்வாய்க்கிழமை வந்து கண்டிப்பாக பள்ளியறை பூஜை பார்க்கணும். அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை பார்க்கணும். டெய்லி பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. செவ்வாய்க்கிழமை பள்ளியறை பூஜை பாருங்கள், வெள்ளிக்கிழமை பள்ளியறை பூஜை பாருங்கள். கண்டிப்பாக என்ன நடக்கும் உங்களுக்கு? ஏன்னா 12ஆம் 7ஆம் இடம் என்பதும் இல்லற வாழ்க்கை. அதே சமயத்தில் வந்து ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 12ஆம் இடம் வந்து இல்லற சுகம். அப்போ அந்த பள்ளியறை பூஜை வந்து என்ன சொன்னான்னா வந்து ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் கடைசியில் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆப்பு வைக்கிறது யாருக்கு வைக்கான்னு தெரியுமா? சுகபோகங்களுக்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானுடைய லக்கணம், சுக்கிர பகவானுடைய லக்கணத்திற்குத்தான் பெரிய கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கொடுமையை அனுபவிச்சு கொண்டிருப்பார். நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு இவங்க சொல்லவே முடியாது. ஆனால் அவங்க நட்சத்திரத்தை கேட்டால் பரணி தரணியாலும், பூரம் சூப்பர் நட்சத்திரம், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா பூராடம் சூப்பர் நட்சத்திரம் அப்படின்னு அவங்களோட வாழ்க்கையை கேட்டு பாருங்கள், சிறப்பாக இருக்காது. அதற்கு இவங்கள் பண்ணிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன சொன்னான்னா வந்து எந்த ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் என்ன செய்யணும்னா வந்து பள்ளியறை பூஜை பார்க்கணும். பார்த்தால் இல்லற வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தாங்கன்னு வைங்களேன், இந்த தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் அந்த முதல் குழந்தை வந்து என்ன பிரச்சனைக்குரியதாகவே வரும். அப்போ பிரச்சனைக்குரியதாக வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னா, அது வந்து மேச வீடு. மேச வீடு இவர் லக்கணத்துக்கு புத்திரஸ்தானாதிபதியாக வருகின்ற காரணத்தினால இவர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக அந்த ஒரு முருகன் கோவிலில் வந்து இருக்கின்ற சிவன், முருகன் கோயிலில் இருக்கிற சிவன் எப்படியாச்சும் இருக்கும். முருகன் கோயிலில் ஏதாவது ஒரு பக்கத்தில் சிவன் இருக்கிறாரா அல்லது சூரியன் இருக்கிறாரா அப்படின்னு பார்த்து செவ்வாய்க்கிழமை என்ன சொல்கிறான்னா, அங்கே அந்த செவ்வாய்க்கிழமை அந்த மூலவராகிய முருகனை கும்பிட்டுட்டு அங்கே சூரிய பகவான் தனியாக இருந்தாலும் அல்லது அந்த கோயிலுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிவலிங்கம் இருந்தாலும் அதற்கு வில்வ மாலை வாங்கி போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், அதுவும் செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமையும் பண்ணணும். ஏன்னா லக்கணம் வந்து குரு, 5 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய். அப்போ இந்த 2 நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா, 2 நாளில் நீங்கள் முருகன் கோவிலுக்கு போய் முருகன் கோவிலில் இருக்கின்ற சூரிய பகவானுக்கு தீபம் போட்டு ஒரு சின்ன மாலை, என்ன மாலை வேணாலும் வாங்கி போடலாம், வாங்கி போட்டு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா அந்த முதல் குழந்தையால் உங்களுக்கு பிரச்சனை வராது, உறுதியாக வரும். ரிஷப லக்கணமும் துலா லக்கணமும் வந்து என்ன சொன்னான்னா பள்ளியறை பூஜை வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக பார்க்கணும். அது எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ பாதிக்கக்கூடியது வந்து என்ன? அதே சமயத்தில் இது உங்களுக்கு கன்னி லக்கணத்தில் சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தகப்பனார் பாதிக்கப்படும். தகப்பனாரால் எந்த பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா 9 குடையவன் வந்து என்ன சொன்னான், சிம்ம லக்கணத்துக்கு 9 குடையவன் மேசமாக வருகின்ற காரணத்தினால் அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம், ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சிவ வழிபாடு பண்ணிடணும். ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சிவ வழிபாடு பண்ணும்போது தந்தையால் ஏற்படக்கூடிய 9ஆம் பாவத்தால் கிடைக்க வேண்டிய ஆகுதிகள் சிம்ம லக்கணத்துக்காரனுக்கு கிடைக்காது. இது ராசிக்கு கிடையாது, லக்கணத்துக்கு மட்டும்தான். 9ஆம் பாவத்தால் கிடைக்க வேண்டிய ஒரு ஆகுதி சிம்ம லக்கணத்துக்கு கிடைக்காது. அப்போ கிடைக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சிவ வழிபாடு கண்டிப்பாக சிவலிங்கத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வில்வ மாலை போட்டு தீபம் போட்டு வரணும். அப்போ தான் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு பாதிக்காது. அப்போ என்ன சொன்னான்னா களத்திரம் பாதிக்கக்கூடாது, அயனசயன போகஸ்தானம் பாதிக்கக்கூடாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புத்திரஸ்தானம் பாதிக்கக்கூடாது. இதான முக்கியமானது. களத்திரம், அயனசயனம், புத்திரம், இந்த மூணும் வந்து முக்கியமானது. மற்ற வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொழில் ஸ்தானம், அதே இப்போ கடகலக்கணத்தில் போய் தொழிலை வந்து என்ன தொழில் ஒருத்தருக்கு வந்து 10 குடையவன் வந்து மேசமாக வந்து விட்டால் தொழிலை பினாமி பேரில் வச்சு நடத்திட வேண்டியதுதான். மனைவி பேரில் வச்சு நடத்திட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது, ஒன்றும் பிரச்சனைலாம் வராது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவங்க ஆயில் இன்சூரன்ஸ் போட்டு வந்து உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது. இன்சூரன்ஸ் பணம் வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக வராது. ஏன்னா எட்டாம் பாவம் வந்து ஆயில் இன்சூரன்ஸ், ஆயில் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ என்ன காரணம் அப்படின்னா வந்து நம்ம இருப்போம் என்று நினைத்திருப்போம், அது எட்டாம் பாவமாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வீடு வந்துவிட்ட காரணத்தினால எப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து புதன்கிழமையும் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையும் சிவ வழிபாடு பண்ணிடணும். ஏன்னா அங்கே தான் சூரியன் உச்சமாகிறாரு. சூரியன் வந்து ஒரு காரிய அந்த இடத்துல உச்சமாகிறாரு. உச்சமானாலும் என்ன சொன்னான்னா அவரை போய் பிடிச்சோம் அப்படின்னு வைங்க, கண்டிப்பாக நல்லாயிரும். அப்போ இதற்கு சாட்டான ஒரு வழி நான் சொல்லிடுறேன். மேசம் உயிர்காரகமாக வந்தாலும் பொருள்காரகமாக வந்தாலும் அதை இன்டைரக்டாக தான் அனுபவிக்க முடியும். உயிர்காரகமாக வந்துட்டால் ரொம்ப பிரச்சனை. பொருள்காரகமாக வந்துட்டால் நீங்கள் வந்து பினாமியாக வச்சு நீட் பண்ணி, பினாமின்னா நம்ம வந்து என்ன சொன்னோம், உயிர் என்பது என்ன சொன்னோம், உடலோடு உடல் சேர்வது, குழந்தைனா தூக்கி கொஞ்சிறது, மனைவி கணவன் அப்படின்னு சொல்லி வரும்போது அது உயிர்காரகமாக வந்துடும். அப்போ உயிர்காரகமாக வந்து யாருக்கு வரும்? சிம்மத்துக்கு வரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்துக்கு வந்து உயிர்காரகமாக வரும். தனுசுக்கு வந்து என்ன சொன்னால் உயிர்காரகமாக, ரிஷபத்திற்கும் உயிர்காரகம் வந்து, ஏன்னா 12ஆம் இடம் வந்து அதுக்கு வந்து அயனசயன போகம் வந்து ஒரு உயிர்காரகம்தான், அதில் வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது. இப்படியெல்லாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. அந்த இதை வந்து நீங்கள் இன்டைரக்டாக அனுபவிப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னா அதற்குண்டான முயற்சிகள் வந்து நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால், எப்பயுமே மேசம் என்பது ஒரு நமக்கு நேரடியாக வந்து என்ன சொன்னான்னா பெரிய அல்வா துண்டை தூக்கி கொடுக்காது. அந்த அல்வா துண்டை வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து இன்டைரக்டாக தான் பெற முடியும் என்பது எல்லோரும் புரிஞ்சு வச்சுக்கணுங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொன்றா பேசுவோம். கால நேரம் அவ்வளோதான். இன்றைக்கி 4 வீடியோ தான் போட முடிஞ்சது. பார்த்துக்கலாம், ஒவ்வொன்றா பார்த்து வந்து என்ன சொன்னால் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா போட போட நிறையா பேர் பாருங்கள், எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாங்கன்னா பிரச்சனைக்குரியவர்களாக ஜோதிடரிடம் யாரும் முட்டுவதற்கு தயவுசெய்து வராதிங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு ஜோதிடம் சொல்கிறாங்க, ஒரு யூடியூப்பில் பேசுகிறாங்க அப்படின்னா அவர்கள் சாதாரணமான ஒரு ஆளாக இருக்க மாட்டாங்கங்கிறத நினச்சிக்கிடுங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது வந்து என்ன சாதாரணமான ஜோதிடர்கள் எப்பயுமே இறைவனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உள்ளவர்கள். இறைவனுக்கு அடுத்த ஸ்தானம். இன்றைக்கி ஒரு கல்யாணமா முடிய ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லமை நாக்கு வல்லமை வச்சுருப்பாங்க. அப்போ ஜோதிடருக்கு வந்து என்ன சொன்னான்னா காலகட்டத்தை வந்து தெரிந்திருப்பதை விட வாக்குப்பளிதம் வந்து முக்கியம். அதில் வந்து என்ன சொன்னான்னா வாக்கில் போய் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ பெறணும். இல்லை அந்த வாக்குஸ்தான அதிபதி எங்கேயாவது ஒரு இடத்துல உச்சமோ ஆட்சியோ பெற்றால்தான் அந்த ஜோதிடம் சொல்வது பலிக்கும். இன்னைக்கு காலையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சந்தோஷமான விஷயம், சென்னையில் ஒரு பிராமின் அவருக்கு 42 வயசு ஆகுது, கல்யாணம் ஆகலை. இப்போதைக்கு தற்போதைக்கு வேலை இல்லை. அப்போ ஒரு 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி பேசினார். பேசிட்டு என்ன சொன்னால், நான் கேட்ட தொகையை வந்து அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் நான் ப்ரிப்ரேஷன் பண்ணி எல்லாம் கொடுத்து நீட் பண்ணிவிட்டு இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணுறார், உங்களுடைய குரியர் வந்து சேர்ந்து விட்டது, எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னார். சம்பளம் எவ்வளோயா? 1.5 லட்சம் சார். ஏற்கனவே 1.25 லட்ச ரூபாயில் வேலை பார்த்தார், எனக்கு 1.5 லட்சம் சார். நான் கொடுத்துருக்கிறது முறையாக கொடு. ஏன்னா என்ன காரணம்னா, அவர் கொடுத்த பணத்தை விட அவருக்கு கிடைச்ச வேலை பாருங்க, என்ன சொல்லலாம்னா 1.25 லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும், 1.5 லட்ச ரூபாயில் வேலை கிடைச்சிருச்சு. நாளைக்கு ஜாயின் பண்ணட்டுமா? நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ 42 வயசு 43 வயசு அது கல்யாணம் நடக்குமா சார் அப்படின்னாரு. நடக்கும், நடத்த முடியும். ஏன்னா கல்யாணம் என்பது ஒரு இணைவு. அதை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, அவன் உடம்புல வந்து இருக்கிற அந்த நெகட்டிவ் பாயிண்டை அந்த மந்திரத்தால் அவன் சொல்ல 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 என்ன சொன்னான்னு வெளியே போயிடும், உறுதியாக வெளியே போயிடும். அந்த வெளியே போகும்போது என்ன செய்யும்னா, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொல்கிறான், நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவ் வந்து வெளியே போயிடுச்சுன்னா பாசிட்டிவ் உள்ளே வந்துடும். இதை வந்து ஃபிட் பண்ண தெரியுது தான் ஜோதிடமே தவிர, எனக்கு அந்த இடத்துல இந்த கிரகம் இருக்குது, இந்த இடத்துல ஒந்த கிரகம் இருக்குதுங்கிறதுலாம் ஒன்றுமே கணக்கெல்லாம் கிடையாது. கணக்கு இருக்கு, கணக்குனாலும் நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு அதிகாரியாக வர முடியாது. உங்களை இயக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறேன், இப்போ எனக்கு ஒரு இன்டியூஷன் பவர் இருக்குதுன்னா அது எங்கேருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியும். அந்த இன்டியூஷன் பவர் ஏதோ ஒருத்தர் வந்து நான் பேசிகிட்டே இருக்கேன், அது வந்து கொடுத்துட்டே இருக்குது. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த இன்டியூஷன் பவர் வந்து என்ன சொன்னான்னா, உங்களுக்கு இறையருள் வந்து கண்டிப்பாக வேணும். அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் அது கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லாரையும் மதித்தால், இறைவனை, மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை மதித்தாலே உங்களுக்கு அத்தனையும் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.